கனடாவின் முன்னாள் ஒலிம்பிக் வீரர் ரியான் வெட்டிங் தலைமையிலான போதைப்பொருள் கடத்தல் சதியில் தங்களுக்கு தொடர்பு இருப்பதாக டொரண்டோ பகுதியைச் சேர்ந்த இரண்டு லொரி ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த லொரி ஓட்டுநர்களான இக்பால் சிங் விர்க் மற்றும் ரஞ்சித் சிங் ரோவல் ஆகிய இருவரும் லொரியில் ரகசிய பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 95 கிலோகிராம் கொக்கைன் மற்றும் 20 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். குறித்த கைது நடவடிக்கை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இடம்பெற்றது. 2002 ஒலிம்பிக்கில் போட்டியிட்ட முன்னாள் கனேடிய பனிச்சறுக்கு வீரரான ரியான் வெட்டிங்கிற்காக குறித்த ஓட்டுநர்கள் இருவரும் வேலை செய்ததாக அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். அவர் தற்போது FBIயின் மிகவும் தேடப்படும் பட்டியலில் உள்ளார். அவரை பிடிப்பதற்கு $10 மில்லியன் வெகுமதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் போக்குவரத்து லொரிகளை பயன்படுத்தி அமெரிக்க கனடா எல்லையில் அதிகளவு கொக்கைன் மற்றும் ஃபென்டானலை கடத்தும் ஒரு பெரிய குற்றவியல் வலையமைப்பை நடத்துவதாக நம்பப்படுகிறது. அவரது குழு ஒன்டாரியோவில் நடந்த பல கொலைகளிலும் தொடர்புடையது. ஆபத்தான கும்பல்களின் உதவியுடன் அவர் மெக்சிகோவில் மறைந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் கருதுகின்றனர். இதேவேளை கனடாவின் நிரந்தர குடியிருப்பாளர்களான இக்பால் சிங் விர்க் மற்றும் ரஞ்சித் சிங் ரோவல் ஆகிய இரண்டு லொரி ஓட்டுநர்களும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குழுவுடன் தொடர்புடைய மற்றவர்கள் இன்னும் ஒன்டாரியோவில் தடுப்பு காவலில் உள்ளனர். அவர்களும் விரைவில் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படலாம். இதேவேளை வெட்டிங்கின் போதைப்பொருள் வலையமைப்பு டொரண்டோ பகுதியில் இன்னும் செயற்படக்கூடும் என போலீசார் எச்சரிக்கின்றனர்.